சர்வசக்தி மகாதேவி பரபிரம்மேஸ்வரி பரஞானஸ்வரூபிணி சர்வ பாப விநாசினி பரம் ஜோதி பராசக்தி பரம் ஜோதி பராசக்தி. மருவூர் தாயே மாந்தரின் தாயே மகிமைகள் புரியும் மாயவளே, தங்க கவசம் அழகுற அணிந்து தரணியை காக்கும் சக்தியலே, அகண்டத்தை ஏற்றி அகையிருள் நீக்கிட குருவாய் வருவாய் அன்னையலே, கருவறை அமர்ந்து சுடராய் மிளிர்ந்து சாகம்பரியாய் அருள்பவளே. தக தக தகவென்று தங்கத்தில் ஜொலித்து அகிலம் காக்கும் பங்காரம்மா, மஞ்சள் காப்பினில் மங்களம் அருளும் மரகத வடிவே மருவூரம்மா, அகண்டத்தில் ஒளிரும் ஒளி சுடர் அழகில் உன்முகம் கண்டோம் பங்காரம்மா, முழுமதி தோற்கும் முகமதி கண்டு குறுகிய நின்றோம் மருவூரம்மா. பகலவன் கதிரில் பஞ்சமி தேவியாய் பைரவியாக உதித்தவளே, அலைக்கடல் அமுதாய் கருவறை அமர்ந்து சௌந்தர்யலஹரியாய் அருள்பவளே, அரணின் இணையாய் அமர்ந்தெமை காக்கும் ஆதிய பிரம்மராம்பிகையே, துளசியில் பூத்த தூயவள்ளியே சூடிக் கொடுத்த சுடற்கொடியே, சந்தன காப்பினில் சக்தியின் வடிவாய் சந்ததி காக்கும் பங்காரம்மா, விபூதி காப்பினில் வலம் பல தந்து மேன்மையளிக்கும் மருவூரம்மா. கருணாம்பிகையே omsakthi, குருவாய் வந்த Parasakthi, கருணாம்பிகையே omsakthi, குருவாய் வந்த Parasakthi.
ஒரு வாழ்க பங்காரம்மா வாழ்க. அம்மா, நான் வந்து என்னுடைய பெயர் மணிமேகலை. நான் ஒரு ரிட்டையர்ட் டீச்சருங்க. மாதா பிதா குரு தெய்வம்னு சொல்லுவாங்க. அம்மா அப்பாவுக்கு அப்புறம் நமக்கு வழிகாட்டியா இருக்கிறவங்க குரு தான். அந்த குரு தான் நமக்கு நல்ல ஒரு தெய்வத்தையும் நமக்கு ஒரு நல்ல வாழ்வையும் அமைச்சு கொடுப்பாரு. ஆனா நம்ம செஞ்ச bakkiyam வாங்க, நம்ம ஆன்மீகத்தை இயக்கத்துல இருக்கிறவங்க அத்தனை பேருக்கும் நம்ம குருவையே தெய்வமா வந்து நமக்கு அமைஞ்சிருக்கிறாங்க. அது நமக்கு கிடைச்ச ஒரு பெரிய வர வரப்பிரசாதம். அம்மா வந்து ஆசிரியர் பணியில இருக்கும்போது குழந்தைங்களுக்கு எப்படி வழிகாட்டி அவங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைச்சு கொடுத்தாரோ, அதே போல இப்பவும் பல குடும்பங்களுக்கு அம்மாவுடைய அருளால தான் ஒரு நல்ல வாழ்க்கையும் அமைதியும் நிம்மதியும் கிடைச்சிட்டு இருக்குது. எனக்கு வந்து பல சந்தர்ப்பங்கள்ல அம்மாவுடைய அருள் கிடைச்சிருக்கு. அது என்னன்னு எனக்கு சொல்ல தெரியல. ஆனா என்னை வழி நடத்தி போனவரும் அம்மா தான், இப்ப வழி நடத்திட்டு இருக்கிறதும் அம்மா தான், இனிமே வழி நடத்த போறதும் அம்மா தான். அந்த நம்பிக்கை எனக்கு முழுசா இருக்குங்க. நம்ம நம்பிக்கையோட இருக்கேன். ஓம் சக்தி Parasakthi.
Om Shakti. Two thousand twenty ஃபோரில் டென்த்து பப்ளிக் எக்ஸாமில் ஒரு ஸ்டூடெண்ட்டு, ரொம்ப வீக் ஸ்டூடெண்ட்டு, கடைசி நேரம் வரையும் படிக்கவே படிக்காதவன் ரிசல்ட் வந்துச்சு பாருங்க, முந்நூற்றி பதினேழு மார்க்கு அடிச்சு மார்க் வாங்கிட்டான், சிக்ஸ்டி பர்சன்ட்டுக்கு மேலே. அம்மாவுக்கு கோடான கோடி நன்றி. அம்மா எனக்குள்ள ஒவ்வொரு நாளும் சொல்லி வர்ற ஒரு வார்த்தை என்ன தெரியுமா? ஓம் கடமை சொல்வாய் போற்றிவோம். ஒரு ஆசிரியரா என்னோட கடமையை நான் செஞ்சிட்டே இருக்கேன். குருவுக்கும் குருவான தெய்வம் நம்ம அம்மாவின் அருளாசியால உலகமெல்லாம் அன்னையின் அன்பு நெறி ஓங்க வேண்டும். ஒவ்வொருவர் மனக்குறையும் நீங்க வேண்டும். ஓம் சக்தி.
அம்மாவோட அருளால ஒவ்வொரு தடவையும் வகுப்பு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அவங்க ஒரு ரெண்டு நிமிஷம் அல்லது மூணு நிமிஷம் தியானம் இருந்துட்டு தான் அதுக்கப்புறம் தான் அன்றைய பாடங்களை வந்து நான் கற்பிக்க ஆரம்பிப்பேன். மாணவர்கள் இது மூலம் அவங்களுக்கு நல்ல மன ஒருமைப்பாடு கிடைக்குது, ரொம்ப நல்லா நிம்மதியாக ஃபீல் பண்ணுறோம். வீட்லேயும் அதே மாதிரி போய் அவங்க தியானம் செய்கிறாங்க, அது வந்து ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறாங்க. அது அம்மா நம்மளுக்கு கற்றுக் கொடுத்த ஒரு விஷயம். அது மாணவர்களுக்கு செ சென்று சேர ரொம்ப உதவியாக இருக்குது. ஓம் சக்தி அம்மாவே சரணம் அம்மா. குருவடி சரணம், திருவடி சரணம்.
ஓம் சக்தி. குருவடி சரணம், திருவடி சரணம். நான் கடந்த முப்பத்தைந்து ஆண்டுகளாக Melmaruvathur Adhiparasakthi ஆன்மீக இயக்கத்தில் இருக்கிறேன். நம்ம குரு அம்மா நிறைய நல்ல செய்திகளை நம்மளுக்கெல்லாம் சொல்லி கொடுத்துருக்குறாங்க அருள்வாக்குகளின் மூலம். அதில் எனக்கு ரொம்ப பிடிச்சது என்னன்னா, ஜாதி சமய மொழி இன வேறுபாடற்ற சமுதாயத்தை உருவாக்கணும் அப்படிங்கிறது தான். அந்த விஷயம் எனக்கு ரொம்ப பிடிச்சதுனால நான் கல்லூரியில பேராசிரியையாக பணியாற்றினேன். அப்ப என்னுடைய மாணவ மாணவிகளுக்கு பாடங்களை நடத்தும் பொழுது இந்த கருத்தையும் நான் வலியுறுத்துவேன். ஏன்னா இந்த உலகத்துல வந்து ஜாதி சமய இன மொழி வேறுபாடுனாலதான் பல பிரச்சனைகளை பார்க்குறோம். அதனால நாளைய தலைமுறையாகிய இன்றைய மாணவ செல்வங்களுக்கு நம்ம இதை சொல்லி கொடுக்கணும் அப்படின்னு நான் நினைச்சேன். அதுலயும் அம்மா சொன்ன செய்தியை சொன்னதுல நான் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். இது எனக்கு பெருமையாகவும் இருக்குது. ஓம் சக்தி Parasakthi.
ஓம் சக்தி.
Melmaruvathur Adhiparasakthi சித்தர் பீடத்தின் அதிகாரப்பூர்வமான Melmaruvathur Siddhar Peedam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எங்களுடன் இணைந்திருங்கள். மேலும் மற்றவர்களும் பயன்பெற இந்த லிங்கை ஷேர் செய்யுங்கள். omsakthi.